நான் வந்து டீ போடுறதுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இது உரலில் சேர்த்து நச்சிடலாம். ரொம்ப நச்சக்கூடாது, ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக நச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நச்சு எடுத்துக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன், இதையும் நச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நச்சு எடுத்துக்கோங்கம்மா. இப்போ டீ போடுறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு டீ போடுறேன். அதுக்கு வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். டீ வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் வந்து டிகாஷன் வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் தண்ணி நல்லா சூடாகட்டும். பாருங்கள், தண்ணி லைட்டாக சூடாகும் போது நான் வந்து நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு போகிறதுனால நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். ரெண்டு பட்டை. நீங்கள் வந்து இது நச்சு வேணுனாலும் போடலாம், இல்லை அப்படியே போட்டு கொதிக்க வச்சாலும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். ஏலக்காய் கூடவே நச்சு வச்ச இஞ்சி. கொஞ்ச நேரம் அந்த மசாலாலாம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு சூடானதும் இந்த டைமில் நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு டீஸ்பூன் டீ தூள் சேர்க்க போகிறேன். டீ தூள் வந்து சில டீ தூள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சில டீ தூள் வந்து லைட்டாக இருக்கும். உங்கள் டீ தூள் எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் போடுற டீயை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து இது ஸ்ட்ராங்கான டீ தூள்ன்றதுனால மூணு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். டீ தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. டீ டிகாஷன் எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இதோட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற டைமில் ஒரு அஞ்சு புதினா இலை சேர்த்துக்கலாம். காம்பாடை சேர்த்துக்குங்க. இதை போல் காம்பாடை சேர்த்துக்குங்க. புதினா இலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், டிகாஷன் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு டிகாஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம பால் சேர்த்து கொதிக்கும் போது டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ஆறு நிமிஷம் கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள் டிகாஷனு. இப்போ வந்து பால் சேர்க்குற டைமில் அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு பால். நல்லா திக்கான பாலாக இருந்தால் ஒரு முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி பாலாக இருந்தால் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்கு பால் எடுத்திருக்கேன், அதனால ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாகவே வைக்காதீங்கம்மா, குறைச்சே வந்து கிளறிக்கிட்டே இருங்க. குறைச்சி வச்சுடுங்க. ஏன்னா மசாலா டீ சேர்க்குறோன்னா டக்குன்னு வந்து பால் திரிஞ்சிடும். அதனால் பால் சேர்த்துட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுட்டே இருங்க கொஞ்ச நேரம். பாருங்கம்மா, நான் வந்து பச்சை பால் சேர்த்ததுனால நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பு தீ குறைச்சி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். நீங்கள் காய்ச்சின பாலாக இருந்தால் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் போதும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நல்லா கொதிச்சு வரணும். இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மூணு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். நாட்டு சர்க்கரை தேவைப்படுறவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான மசாலா டீ ரெடி.